சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக 5 ஜெர்சி சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த 5 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்னென்ன கறவையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் பண்ணையாளர்களுக்கு, வீட்டுக்காரருக்கு எல்லாருக்குமே இந்த மாடுகள் அனைத்தும் செட் ஆகுங்க. எல்லாமே ஜெர்சி டைப் மாடுகள் தான். நல்ல கறவை வரக்கூடிய மாடுகள், கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடுகளாகவே விற்பனைக்காக இருக்குங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலும் தனித்தனியாக பார்க்கலாங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு கிளி கொம்பில் அழகிய முகலட்சணத்தில் ஒரு மூன்றாம் நீத்து ஜெர்சி சினை மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. அழகிய முகலட்சணம், நல்ல நீட்டு போக்கு, பழைய வர்க்க ஜெர்சி மாடுங்க. கறவை நின்று கறக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 20 லிட்டர் குறையில்லாமல் மாடு கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நல்ல பெரிய சைஸ் மாடு, நல்ல நீட்டு போக்கு, அழகிய உடல் அமைப்பு, சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு. நல்ல காம்பு வளம், காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. இந்த பால் தாரையெல்லாம் நல்லாவே ஓடுதுங்க மாட்டுக்கு. மடி நல்லா செம்மையாக எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும். மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இது மாதிரியான பழைய வர்க்க ஜெர்சி மாடுகளை நிறைய நண்பர்கள் விரும்பி கேட்பாங்க. இந்த மாடுகள் எல்லாமே நின்று கறக்கக்கூடிய மாடுகளாக இருக்கும், நம்பி வாங்கக்கூடிய மாடுகள் தாங்க. சரி, இந்த 5 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 79,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கறவை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இது வந்து இரண்டாவது மாடுங்க. நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. மாட்டோட குவாலிட்டிலாம் குறையே கிடையாது. மொதல் மாட்டை விட இந்த மாடு நல்ல தூக்கலான குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த வரைக்கும் இதுவும் மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு தாங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. காம்புக்கான இடைவெளி பாருங்கள், சும்மா அரை அரை அடி கேப்பில் இருக்குங்க. நல்ல வளமான காம்பு தான். நாலுமே பூ காம்பு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. சூப்பரான கலர் பேட்சுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் 100% தாங்கும், நம்பி எடுக்கலாம். ரெட்டின் ஜெர்சி மாடு, சரியான கலர் பேட்சும் கூட மாட்டை பொறுத்த அளவில் இந்த மாடு நல்லா மடி எடுக்குங்க. இதுக்கும் பால் தாரெலாம் நல்லா ஓடுது பாருங்கள். அந்த நரம்புலாம் பக்காவாக ஓடுது அந்த தொப்புள் கொடியிலேருந்து. இல்லை ஒரு அற்புதமான மாடு, ஈத்து மாடு தாங்க. மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட பல்லும் பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. காமனாக இந்த மாடுமே சுழி சுத்தத்தோடு இருக்குங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த 5 மாடும் சூப்பரான ஒரு வரப்பிரசாதங்க.
ஏன்பா அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தேவையான மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு மாடு தான் கொடுத்தாரு, இல்லை 2 மாடு தான் கொடுத்தாரு, அதை தான் நான் எடுக்கணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. 5 மாடுகள் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 2 மாடு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். 3 மாடு வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை காசு இல்லைப்பா ஒரு மாடு வேணுனாலும் நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. மிகச்சிறந்த சினை மாடுகள் தான் விற்பனைக்காக இருக்குது. இதுவுமே ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 84,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 2 மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டுங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல சரியான ஜெர்சி மாடுங்க. உடம்பு எவ்வளோ பெருசு இருக்குது, மூஞ்சி எத்துணூண்டு இருக்குது பாருங்கள். தம்மா துண்டு மூஞ்சி, என்ன ஒரு அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. மொட்டை கொம்பு மாடுங்க. அழகிய முகலட்சணம். மாடு இந்த முகத்துக்காகவே விற்குங்க. இத்தினூண்டு முகலட்சணத்தில் சூப்பராக குட்டை மூஞ்சி குழி நேத்தில அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல எலும்பு பெருத்த மாடு, நல்ல உயரம், நீளம், நெட்டு, அகலம் எல்லாமே பக்காவாக இருக்குது. மாட்டுக்கு குறைவில்லாத மாடுங்க. சூப்பரான அழகுங்க. இந்த 5 மாட்டில் இந்த மாடு டாப் அழகுன்னு நான் சொல்லுவேன். பக்கா குவாலிட்டியில் இருக்குது. 4 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டுக்கும் மடிக்குச்சம் கிடையாது. பால் தரையெல்லாம் நல்லா இருக்குது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா இந்த மாடுமே ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியில் அழகிய முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் நல்ல ஒரு மேம்போக்கான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு அடி காலை நகர்த்தாது கறவைக்கு 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாங்க. இந்த ஆப்ஷன் எல்லாமே எல்லா மாட்டுகளுக்கும் கிடைக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 89,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. ஸோ இது மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. மொதல் மாடு 79,000, ரெண்டாவது மாடு 84,000, மூன்றாவது மாடு 79,000 விற்பனை விலையில் இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடுகள் தான். இந்த மாடு கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. காரணம் என்னென்னா ரெண்டாம் நீத்துக்கு 4 பல்லில் இருக்கக்கூடிய மாடுங்க. அற்புதமான மாடு, நல்ல குவாலிட்டி மாடு, செம்ம டிமாண்ட் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் நண்பர் தினேஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. 89,000 விற்பனை விலையை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ இந்த 3 மாட்டுகளை நான் டீட்டெயிலை பார்த்தாச்சு. நான்காவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த மாடு ஒரு செம்புத்து செவலச்சட்டை நிறம் கொண்ட மாடுங்க. பிளாக் வேணுமா பிளாக் இருக்குது, ஒயிட் வேணுமா ஒயிட் இருக்குது, செவலை வேணுமா செவலை இருக்குங்க. இப்படி ஒரு வித்தியாசமான கலரில் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க.
இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட தரம் வேற மாதிரி இருக்குங்க. சும்மா நறுக்குன்னு ஒரு உடல் அமைப்பில் இருக்குங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டோட காம்பு அமைப்பு, மடி அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணின ஒரு 10 முதல் 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட தரத்தை யாராலையுமே குறை சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாடும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்காருங்க. கூடவே கலரும் நல்ல ஒரு அற்புதமான கலரில் இருக்கக்கூடிய மாடுகள் தாங்க. நல்ல மொட்டை கொம்பில், அழகிய முகலட்சணத்தில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல கலர் பேட்சில் ஒரு மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு ஒரு நாளைக்கு 20 லிட்டர் குறை இல்லாமல் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா ஒரு 5 மாடு பல்காக கிடைக்குது அப்படின்னா தாராளமாக நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டின் உரிமையாளரும் அதை தான் சொல்கிறாருங்க. ஸோ அவங்களும் வந்து மாட்டை நேரில் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், நம்மளும் நிம்மதியாக கொடுத்த மாதிரி இருக்கும் மாட்டை அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. எல்லாமே தலா 20 லிட்டர் 20 லிட்டர் 20 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடுகள்ன்றாங்க. ஸோ 20 இல்லைனாலும் ஒரு 18லேருந்து 20 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும். ஒவ்வொருவரும் தீவன முறையை நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்ற பொறுத்து தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 84,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ டோட்டலாக ஒரு 4 மாடுகளுக்கான விற்பனை விலையும் டீட்டெயிலையும் பார்த்துருக்கோம். ஐந்தாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். எந்த மாடு உங்களுக்கு வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபைனலி இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கலரு சும்மா பல பலன்னு இருக்குங்க மாடு பார்க்க. நல்ல நைஸ் தோலில் அழகிய பக்காவான முகலட்சணத்தில் நல்ல குவாலிட்டியில் பக்காவான மாடாக விற்பனைக்காக இருக்குது. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை 10 நாட்கள் டைம் பிடிக்கும் நண்பா அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு நல்லா மடி எடுக்கும், செம்மையாக மடி எடுத்து தான் கண்ணு இறங்க. மாட்டுக்கான பைலூஸ் எல்லாமே அப்படியே இருக்குங்க. 10 நாள் தாராளமாக டைம் எடுத்து மாடு கண்ணு இறங்கும். 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. மாட்டையும் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்த 5 மாடுகளுக்கான மடி அமைப்பையும் பாருங்கள். குறையில்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இது 1 லிட்ரு சேர்த்தி கறக்குன்றாங்க. 21 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜெர்சி மாடுங்க. வீடியோவில் பார்த்த மாடுகள் எல்லாமே ஜெர்சியில் வந்த மாடுகள் தான். HF இந்த மாதிரி சிந்து இதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஜெர்சி மாடுகள் தான். 100% கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகள். வரக்கூடிய இந்த பங்குனி சித்திரை வெயிலுக்கு ஏற்ற அற்புதமான மாடுகள். இந்த கிளைமேட்டும் தாங்கினாலும் மாடு நல்ல கறவையிலும் நமக்கு கிடைக்கணுங்க. அந்த மாதிரி பக்காவான மாடுகள் அனைத்துமே நமக்காக தான் விற்பனைக்காக வந்திருக்கு. விருப்பமுள்ள நபர்கள் தாராளமாக எந்த மாடு வேணுமோ நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 79,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. அனைத்து மாடுகளுக்கான விற்பனை விலையை வரிசைப்படுத்துகிறேன். மொதல் மாடு 79, ரெண்டாவது மாடு 84, மூன்றாவது மாடு 89,000 விற்பனை விலை, நான்காவது மாடு 84,000, ஐந்தாவது மாடு 79,000 விற்பனை விலையில் இருக்குங்க. இதுக்கு மேலே ஒரு மாட்டுக்கான டீட்டெயிலும் என்னால் சொல்ல முடியாது, எனக்கும் வாய் வலிக்குதுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நேரடியாக நீங்களே கால் பண்ணி மாட்டுக்காரரை பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.